90s Kids-ன் ஒரு நொடி காதல் கதை.
சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் கார்ட்டூன் வடிவில் கதை அமைக்கப்பட்டிருக்கிறது.
நினைவில் கொள்ள கதாபாத்திரங்கள் மற்றும் பெயர்கள். என்ன என்னைய வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தேன்.
புக் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது தெரியுது. என்ன புக் படிக்கிறீங்க?
புராண கதை தான் படிக்கிறேன்.
பழைய புக் படிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வயசா ஆகிடுச்சு?
சரி விடு, படிக்கல போதுமா?
மச்சி, நாளைக்கு மூவிக்கு போலாமா?
இல்லடா, நாளைக்கு முக்கியமான ஒர்க் இருக்கு.
அப்படி என்ன முக்கியமான ஒர்க் இருக்கு?
நாளைக்கு எங்க ஆளை பார்க்க போகணும்டா. ஆண்டவா, நல்லதே நடக்கணும்.
அவன் வந்துட்டான் அடி.
ஆமாண்டி, வந்துட்டா, இங்கதான் பாத்துட்டு இருக்கான்.
தினமும் வந்துடுறான், டார்ச்சர் பண்றான். டென்ஷன் தான் ஆகுது.
ஆமாண்டி, நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். பக்கத்துல வராண்டி.
எப்போ என்ன கல்யாணம் பண்ணிப்ப?
அங்க என்ன நடக்குது?
என்கிட்ட பேசு.
இவனை என்ன பண்ணலாம்? ம், ம், ம்.
சாப்பிட்டாம என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்லடி, ஒரு பையன் ஒரு பொண்ணை டெய்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். அதான் அந்த பொண்ணுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீங்க எதுக்கு தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? கம்முன்னு இருங்க.
இல்லடி, அந்த பொண்ணு அழுதுட்டு இருந்துச்சு. அதான் பாவமா இருக்கு.
சரி, என்னமோ பண்ணுங்க போங்க.
உன்னை லவ் பண்றேன், என்ன லவ் பண்றியா?
நோ. யாரு நீ? என்ன லவ் பண்றியா? அடிச்சிட போறேன். ஒழுங்கா போயிடு. ஆல்ரெடி ஒருத்தன் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கா.
Sorry sorry.
என்னடி டென்ஷனா இருக்க போல?
அட போடி, அதை நினைச்சுதான் அழுகிறேன்.
அங்க பாரு டி, அவன் தானே அது. அவனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு போல. அப்புறம் ஏன் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா?
அவனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? அப்புறம் ஏன் லவ் பண்றேன்னு சொன்னான்? இரு, திட்டிட்டு வரேன். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா? மேரேஜ் ஆகிடுச்சு தான், அப்புறம் ஏன் லவ் பண்றேன்னு சொன்னீங்க? ஏன் இப்படி பண்ணீங்க?
ஐயோ சாரி சாரிமா, நான் உனக்காக தான் அப்படி பண்ணேன். நீ ஃபீல் பண்ணாத விடு.
எனக்கு ஒண்ணுமே புரியல, தெளிவா சொல்லுங்க. ஏன் இப்படி பண்ணீங்க?
நான் டெய்லி உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த பையன் உன்னை டார்ச்சர் பண்றதை பார்த்துட்டு தான் இருந்தேன். சரி, உனக்கு பிடிக்கல போலன்னு தான் உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் இப்படி பண்ணேன். நான் பிளான் பண்ண மாதிரி நீயும் நடந்துகிட்ட. அதை பார்த்து அந்த பையன் பயந்துகிட்டான். இனி உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டான்.
ஓ ஓகே, சோ ஓகே, இப்போ புரியுது. சாரி, உங்களை திட்டிடேன்.
பட் எனக்கு ஒரு டவுட், அந்த பையனா நிஜமாவே உனக்கு பிடிக்காதா?
இல்ல இல்ல, அவன் எனக்கு பிடிக்காது. நான் சரியா கூட பார்த்ததில்ல.
இல்ல நேத்து நீ என்ன திட்டிட்டு போன பின்னாடி அந்த பையன் வந்து என்கிட்ட பேசுனா.
யோ ஏயா இப்படி பண்ண உன்னால என் லைஃபே போச்சு. நீ ஏயா லவ் பண்றேன்னு சொன்ன.
அதனால உனக்கு என்ன ப்ராப்ளம் சொல்லு பார்க்கலாம்.
யோ நான் அவள லவ் பண்றேன்யா, லவ்வ சொல்லலாம்னு வந்தேன். அதுக்குள்ள நீ கெடுத்துட்ட. இனி என்ன பண்ணுவேன்னா?
சரி, உன் லவ் மேல நம்பிக்கை இருக்குல்ல, போய் சொல்லு.
நம்பிக்கைலாம் இருக்கு. நம்பிக்கை இல்லாமையா அவ என்ன பாப்பா? அதுக்குள்ளதான் நீ உள்ள புகுந்து கெடுத்துட்ட.
சரி வா, உட்கார்ந்து பேசலாம்.
அட போயா, இனி என் லவ்வ சொல்றது ரொம்ப கஷ்டம். அவ இனி என்ன பார்க்க கூட மாட்டா.
சரி, அவளை உனக்கு அவ்வளோ பிடிக்குமா?
புடிக்குமாவா? அவதாயா என் உயிரே. இவ்ளோ ஏன், அவளுக்கும் என்ன புடிக்கு தெரியுமா?
எப்படி சொல்ற அவளுக்கும் உன்னை பிடிக்கும்னு?
யோ அண்ட் டெய்லி அவள பார்க்க வருவேன். அவளும் என்ன பாப்பா, பட் அதிகம் பார்க்க மாட்டா. ஒரே ஒரு செகண்ட் தான் பாப்பா. ஆனா அந்த ஒரு பார்வையில தான் விழுந்துட்டேன்.
மார்க், அதுக்கு நாங்க என்ன பண்றது? நீங்களே அப்படி நினைச்சுக்கிட்டா நாங்க என்ன பண்றது? அதுவும் ஒரு செகண்ட் பார்த்ததை லவ்னு எடுத்துக்கிட்டா எப்படி? It's too much.
Okay, நீ சொல்றது சரிதான். பட் ஒரு சில பேருக்கு இப்படி நடக்கும். இதுக்கு ஒரு கதையே இருக்கு.
என்ன கதை சொல்லுங்க.
அதாவது கிமு 2000 வருஷத்துக்கு முன்னாடி தில்லை ராணின்னு ஒரு இளவரசி இருந்தாளாம். அவ அங்க இருந்த ராஜாவை பிடிச்சி போய் டெய்லி சைட் அடிச்சுட்டு இருந்தா. ஆனா அந்த ராஜாவுக்கு இவ பிடிக்கல. அவ பார்த்தாலே ராஜா கோவப்பட்டாரு. அது தாங்கிக்க முடியாம இளவரசி சாக முடிவு செஞ்சு சாக போனா. அப்போ அந்த வழியா போன சிவன் அந்த இளவரசியை தடுத்து நிறுத்தி,
ஏன்மா நீ சாக பாக்குற? சாகர அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
அதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்லணும்? நீங்க யாரு?
நான் தான் கடவுள் வச்சிக்கோவே. இப்ப சொல்லு, என்ன பிரச்சனை?
நான் ராஜாவை ரொம்ப நாளா விரும்பிட்டே இருக்கேன். ஆனா அவர் என்ன மதிக்கவே மாட்றாரு. அசிங்கமா பாக்குறாரு. என்னால தாங்கிக்க முடியல. அதான் சாக போறேன். என்ன விடுங்க. எனக்கு வாழவே பிடிக்கல. வாழ்க்கையே வெறுத்து போச்சு.
சரி, உனக்கு ஒரு வரம் தரேன். என்ன வேணா கேளு. அந்த ராஜாவை கூட கேளு, ஆனா உண்மையா கேளு.
அந்த ராஜாவை ஒன்னும் பண்ண வேணாம். ஆனா இனி எனக்கு நடந்த மாதிரி எந்த பொண்ணுக்கும் நடக்க கூடாது. இனி எந்த பொண்ணோட பார்வை ஒரே ஒரு நொடி பட்டாலும் அந்த பொண்ணுக்கு அந்த பையன் அவளுக்கு அடிமாயிடணும். பொண்ணுங்கள பார்த்தாலே ஒரு பணிவு வரணும், அன்பு வரணும். இந்த ஒரு வரம் போதும்.
அப்படியே ஆகட்டும்.
இப்படிதான் அந்த காலத்துல வரம் தரப்பட்டிருக்கு. அதனாலதான் பசங்க கற்பனையை வளர்த்துக்கிறாங்க.
என்னமோ சொல்றீங்க, நம்புற மாதிரி தெரியல. சரி ஓகே.
சரி ஓகே, கிளம்பு. அதுக்கு முன்னாடி அந்த பையன் மேல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லையா? ஏன் கேக்குறேன்னா அந்த பையன் உன் மேல அன்பு வச்சுட்டா?
ஐயோ இல்லவே இல்ல. அவ மேலனும் இல்ல, யார் மேலயும் இல்ல. நான் படிக்கணும். அம்மாக்கு தெரிஞ்சா அவ்வளோதான்.
சரி ஓகே, இனி எந்த பையனையும் பார்க்காத, உன் லைஃப் பார்த்து போயிட்டே இரு. அவன்ட நான் பேசிக்கிறேன்.
யார்டா இவன் ஹேண்ட்ஸமா இருக்கு?
என்னாச்சு, ஏன் அழுகிற?
மின்னல் கண்ணுலயே அடிச்சிருச்சு.
என் கண்ணு வலிக்குது, கண்ணு தெரியல.
<laughs> அந்த ஸ்டோரி கிளைமேக்ஸ் உங்ககிட்ட சொல்லல, இதையும் கேளு புரியும்.
இளவரசி நில்லு, இந்த வரத்தை யாராவது தப்பா யூஸ் பண்ணா என்ன பண்ணலாம்? நீயே சொல்லு. நல்லா யோசிச்சு சொல்லு, என்ன செய்யலாம்?
அப்படி யாராவது தப்பா நடந்துகிட்டா அவங்க கண்ணை எடுத்துருங்க.
இதான் அந்த வரம். சோ யாரும் டைம் பாஸ்க்கு யாரையும் பார்க்காதீங்க. இந்த ஸ்டோரி கற்பனையே, யாரையும் புண்படுத்தல்ல. நன்றி. Learn tech Rajiv சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.